என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் சந்திர பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, குரு பகவான் எப்படிப்பட்டவர் மேஷராசிக்காரர்களுக்குன்னா அவர் தான் பாக்கியாதிபதி, அவர் தான் ஃபாரினுக்கு கூட்டின்னு போகிறவர். நல்ல அப்பா ஒருத்தருக்கு இருக்கார் மேஷராசிக்காரர்களுக்குன்னா அது குரு தான் காரணம். என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குன்னு ஒரு மேஷராசிக்காரர் சொன்னால் குரு பகவான் தான் அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அந்த குரு பகவானுடைய சாரம் பெற்ற சந்திரன் இன்னைக்கு காலை பொழுது அற்புதமாக இருக்கும். மாலை பொழுதுல மௌனமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல சந்திரன் போறார், மாலை பொழுதுல மௌனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் இன்னைக்கு சாயந்தரம் வச்சுக்கப்படாது. கல்யாண பேச்சுவார்த்தைகளை காலையில் நடத்தலாம், வெற்றிகரமாக இருக்கும். பண விவகாரங்களில் மட்டும் மாலையில் எச்சரிக்கையாக இருக்கும். பிஸ்னஸ் சாதகமாக இருக்கும், கல்வி சாதகமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, மிக அற்புதமான ஒரு நாள். 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். காலையில் 6ஆம் இடத்துல இருக்கார் அவர். சந்திர பகவான் எப்படிப்பட்டவர்னா 3ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் 6ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் இன்னைக்கு பயணம் செய்ய போறார். வேலை தொடர்பான பயணங்கள் இன்னைக்கு உண்டு. உங்க முயற்சிகள் வெற்றி பெறும். கல்யாண பேச்சுவார்த்தைகள் பிரமாதமாக நடக்கும். பிற்பகலுக்கு மேலே குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், செல்வ செழிப்பு இருக்கும். ரொம்ப அழகாக வச்சுக்கிடுவீங்க உங்களை. ஒரு ஜிம்முக்கு போகிறது, பியூட்டி பார்லர் போகிறது, அழகுபடுத்திக் கொள்வது, நல்ல ஆடைகளை அணிவது என்றெல்லாம் இன்றைக்கு நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். ஆடை பாதி ஆள் பாதி ஆடை பாதி இல்லையா, அப்படி நல்லா ட்ரிம் பண்ணிக்கிட்டு நல்லா இருப்பீங்க. நல்ல நாள், அற்புதமான நாள். வியாபாரத்தில் உங்கள் முன்னேற்றத்தை காண்பீங்க. மிதுனராசி என்பர்களே, ஒரு வேகம் விவேகம் ரெண்டுமே இன்னைக்கு இருக்கும். குருவுடைய சாரத்தில் சந்திரன் போறார். குரு நம்ம ராசியில தான் உட்கார்ந்துட்டு இருக்கார். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவ்ரோகினாம் நிறையே சர்வ வித்யானாம் தட்சணா மூர்த்தையே நமகாங்கிறோம். அந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். செல்வ செழிப்பு மெல்ல மெல்ல நம்மளை நோக்கி வருது. கடந்த ஒரு வருடத்தில் நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இப்போ நிவர்த்தி கிடைக்கிறது. ஆனால் பலரும் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். வயிறு பிரச்சனைகளும் சிலருக்கு இருக்கும். நல்ல தனலாபமும் இன்னைக்கு உண்டு.
கடகராசி என்பர்களே, இந்த கடகராசிக்காரர்களுக்கு சில பேருக்கு நீங்கள் மூச்சு தொடர்பான சில பிரச்சனைகள் இருக்கலாம், பார்த்துக்கணும். அதே நேரத்தில் இந்த நாள் புதிய வியாபாரத்தை தொடங்கக்கூடிய நல்ல சிந்தனையை கொண்டு வந்து கொடுக்கும். உடம்புல ஒரு அசதி இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு, கண்களில் ஒரு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க. வியாபாரத்தில் உங்களுடைய முயற்சி ஒன்று வெற்றி பெறவும் போகிறது. இன்றைக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி இன்னைக்கு உண்டு. ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பு கூடி வரும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த நாள் ஒரு யோகமான நாளாக அமையும். சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு 3ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும், முயற்சிகள் வெற்றி பெறும். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எஜுகேஷன் வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணவரவுகள் திருப்தியாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையிலேயே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உருவாகும். பிஸ்னஸில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் சந்திர பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் பயணம் பண்ணிட்டு இருக்கார். விசாக நட்சத்திரத்திலே சந்திர பகவானுடைய பயணம். அதுக்கு சாரம் தந்த அந்த குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கார். நல்ல தனவரவை தருவார். அதே நேரத்தில் இந்த நாள் உங்களுக்கு ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் இல்லாமல் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். இந்த பண விஷயத்துக்காக ஒருத்தர் உதவி தேடி போவீங்க, இந்த காரியம் நல்லபடியாக அமையும். வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே சில நெருக்கடிகள் இருந்தாலும் அழகாக சமாளிக்கக்கூடிய நல்லதொரு தினம். பெண்களுக்கு மிக யோகமான நாள். துலாம் ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சந்திர பகவான் ராசியில் இருக்கார், பிறகு 2ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு தனவரவு நல்லா இருக்கும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய ஸ்காலர்ஷிப் விஷயங்கள் திருப்திகரமாக வந்து சேரும். அரசு உதவித்தொகை கிடைக்கும். நல்ல மனிதர்களுடைய நெருக்கம் இருக்கும். விஐபிக்கள் உங்களுக்கு நண்பர்களாவார்கள். உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய நட்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி பொங்கும் நல்ல நாளாக இந்த நாள் வியாபார பெருமக்களுக்கு அமைகிறது. யங்ஸ்டர்ஸுக்கு புதுசாக வேலை வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, வெளிநாட்டு தொடர்புடைய பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு டெவலப் ஆகும். மோர் கான்டாக்ட்ஸ் மோர் டெவலப்மெண்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் அதே நேரத்தில் பண விவகாரத்தில் ஒருத்தர் உங்களை ஏமாற்ற போறார், எச்சரிக்கையாக இருங்க. இந்த நாள் புதுசாக வீடு மனைகள் கட்டணும்னு நினைக்கிற வாழ்க்கை நல்ல வாய்ப்புகள் பெருகும். கணவன் மனைவி கடையில் அந்யோன்யம் பெருகும். திருமணத்திற்கு நல்ல வரனமையும். மகிழ்ச்சியான நாள். தனுசு ராசி அன்பர்களே, சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் அப்படின்னு இன்னைக்கு பெருமாளை வழிபடணும். இன்னைக்கு ஆண்டாள் பாசுரங்களை படிப்பதும் நல்ல பலன்கள் தரும். திருமணம் ஆகலைன்னா ஆண்டாள் பாசுரங்களை படித்தா கல்யாணம் கூடி வரும். பலருக்கு கல்யாணம் ஆகலைன்னு வரா பாருங்க, திருமணத்துக்கு எங்களுக்கு எப்போ சார் கல்யாணம் கேட்டு வராங்க, ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், வரன் பார்க்குறோம், கல்யாணத்துக்கு வரனே அமையலே அப்படின்னு என்னிடம் ஜோதிடம் பார்க்க வரா பாருங்க. அவள்கிட்ட நாச்சியார் திருமொழி படிங்கோ, ஆண்டாள் பாசுரங்களை படிங்கோ, திருப்பாவையை படிங்கோன்னு சொல்லுவேன். 48 நாள் திருப்பாவை படித்து பாருங்கோ, கல்யாணம் கூடி வந்துருதுன்னு வருவா. அந்த மாதிரி நல்ல செய்திகள் வரும். ஆண்டாளுடைய பாசுரங்களை படிக்கணும். இன்னைக்கு வியாபாரத்தில் அளவாக இன்வெஸ்ட் பண்ணணும். படிப்பில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் தேவைப்படுறது. மகர ராசி அன்பர்களே, இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள் உங்களுக்கு. சந்திர பகவான் இன்னைக்கு 11ஆம் இடத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்கும். கல்யாண செய்திகள் கூடி வரும். கால்களில் மட்டும் ஏதோ ஒரு அசதி இருக்கும், ரத்த ஓட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கே அப்படின்னு பெரியவங்க பேசிக்கிடுவீங்க. இந்த நாள் உங்களுடைய பேச்சுக்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகம் பேசாதீர்கள், அமைதியாக இருங்கள். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் ஒரு யோகமான நாளாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போக போறார். 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு போறார். குரு 5ல் இருக்கார். ரொம்ப யோகம். 1, 5, 9 10வது ஸ்தானமும் தொடர்பு பெறுகிறது. ஆகவே இன்னைக்கு பிஸ்னஸில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை பாக்கியம் அமையும். ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு நல்ல சூழ்நிலை எதிர்பார்த்தீங்கன்னா அது இப்போ அழகாக கூடி வரும். கணவன் மனைவிக்கிடையிலே ஒரு நல்ல அந்யோன்யம் கூடும். இந்த நாள் உங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. வியாபாரத்திற்கு தேவையான முன்னேற்ற உதவிகள் கைகூடும். படிப்பு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு 9ஆம் இடத்தை நோக்கி வரப்போறார். காலை பொழுது அமைதியாக இருக்கணும். மாலை பொழுதுலேருந்து உங்களுக்கு மகிழ்ச்சி வரும். காலை பொழுதுல புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம், அமைதியாக இருங்கோ. மாலையில் முக்கியமான முடிவுகள் எடுத்துக்கலாம்.
காலையில் வேலையை விட்டுறலாம்னு தோணும். உயரதிகாரி மேலே கோபம் வரும். இந்த டீம் லீடர் நம்மளை போட்டு பாடா படுத்துறான்னு தோணும். எந்த ஒரு விஷயத்தில் ஒரு கால் கடுதாசி கொடுத்துட்டு வந்துடலாம்னு தோணும். அவசரப்பட்டு ரிசைன் பண்ண வேண்டாம், பொறுமையாக இருங்கோ. அதே போல் ஃபுட் பாய்சன் ஆகிற வாய்ப்பு இருக்கிறதுனால குடிக்கிற தண்ணீர்லேருந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நாள் பெண்களுக்கு மிக அனுகூலமான நாள், வியாபாரிகளுக்கு அனுகூலமான நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.